ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/2/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்பொழுதும் அலங்கார சொரூபத்தில் நிலைத்திருப்பவர்தான் தன் மூலமாக தந்தையின் சாட்சாத்காரம் செய்விக்க முடியும். பாப்தாதா அன்பான குழந்தைகளின் ஆன்மீக அன்பு நிரம்பிய சபையில் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆன்மீக அன்பின் சபை கல்பத்தில் இப்பொழுது சங்கம யுகத்தில் மட்டும்தான் இருக்குது. மேலும் வேறு எந்த யுகத்திலும் ஆத்மாக்களின் தந்தை மற்றும் குழந்தைகளின் அன்பின் சபை இருக்கவே முடியாது. இந்த சபையில் தன்னை பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியம் இருக்குது. அதை சர்வ சக்திவான் தந்தை குழந்தைகளினுடைய இந்த பாக்கியத்தை வர்ணனை செய்கிறாங்க. அந்த மாதிரியான பாக்கியசாலி குழந்தைகளை சுயம் தந்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த மாதிரியான பாக்கியம் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. பாக்கியத்தை நினைத்த உடனேயே தந்தையை நினைப்பதற்கான மணியாக ஆக முடியும். அதாவது மாலையினுடைய மணியாக ஆக முடியும். இந்த அளவு உயர்ந்த பாக்கியம் இருக்குது. இந்த கலியுகத்தின் கடைசியிலும் அதை நினைவு செய்யும் பக்தர்கள் தன்னை பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியத்தின் அனுபவத்தின் அஞ்சலிக்காக கூட அனைவரும் துடிக்கிறாங்க. அந்த மாதிரியான பாக்கியசாலிகள் நீங்கள். உங்களுடைய பெயர் சொன்னாலேயே தன்னுடைய வாழ்க்கை வெற்றி அடைந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எப்பொழுதும் தன்னை இந்த அளவு பாக்கியசாலி ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அனைத்தையும் விட உயர்ந்தது பிராமண குலம். அந்த மாதிரி பிராமண குலத்துக்கும் நீங்கள் தீபமாவீங்க. குலவிளக்கு அப்படின்னா எப்பொழுதும் தன்னுடைய நினைவின் ஜோதி மூலமாக பிராமண குலத்தின் பெயரை பிரகாசம் அடைய செஞ்சுக்கிட்டே இருப்பது. அந்த மாதிரி தன்னை குலவிளக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்பொழுதும் நினைவினுடைய ஜோதி எரிஞ்சுக்கிட்டே இருக்குதா, அணைஞ்சிடலையே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அகண்ட ஜோதி அப்படின்னா ஒரு பொழுதும் அணையிறது கிடையாது. உங்களுடைய ஜட சிலைகளின் எதிரிலும் கூட அகண்ட ஜோதியை எரிய விடுறாங்க. சைத்தன்ய அகண்ட ஜோதியின் நினைவு சின்னம்தான் இது அப்படின்னா சைத்தன்ய விளக்கு அணைய முடியுமா?
அணைந்திருக்கும் விளக்கு பார்க்க நல்லா இருக்குமா? ஆகையினால எப்பொழுது நினைவின் ஜோதி அணைந்திருது அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களை நீங்களே சோதனை செய்யுங்க. அது அகண்ட ஜோதியாக ஆணுச்சா? ஜோதியினுடைய அடையாளம் எப்பொழுதும் நினைவு சொரூபம் மற்றும் சக்தி சொரூபமாக இருப்பது. நினைவு மற்றும் சக்திக்கு சம்பந்தம் இருக்குது. ஒருவேளை நான் பாபாவினுடைய குழந்தை அப்படிங்கிற நினைவும் இருக்கு, ஆனால் சக்தி இல்லை அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அப்படி இருக்கவே முடியாது. ஏன்னா நினைவே நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு இருக்கு. மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னா சக்தியினுடைய சொரூபம். பின்பு அது ஏன் இல்லாமல் ஆயிடுது? என்ன காரணம்னு பாபா கேட்குறாங்க. ஒரு வார்த்தையினுடைய தவறை செய்றீங்க. அது எந்த தவறு? தந்தை சொல்கிறாங்க, உடல்ல இருப்பவரிலிருந்து அலங்கரிக்கப்பட்டவராக ஆகுங்க. ஆனால் என்னவாக ஆயிடுறீங்க அப்படின்னா அலங்கரிக்கப்பட்டதுக்கு பதிலாக தேக அகங்காரம் உடையவராக ஆகிடுறீங்க. புத்தியினுடைய அகங்காரம் உள்ளவராக ஆயிடுறீங்க. பெயர் மற்றும் புகழினுடைய அகங்காரம் உடையவராக ஆயிடுறீங்க. எப்பொழுதும் எதிரில் அலங்கார சொரூபத்தினுடைய சின்னம் இருந்தாலும் தன்னுடைய அலங்காரங்களை தாரணை செய்ய முடியல. எப்படி எல்லைக்குட்பட்ட ராஜகுமார் மற்றும் ராஜகுமாரிகள் கூட எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தில் இருக்கிறாங்க, அதே மாதிரி பிராமண குலத்தின் உயர்ந்த ஆத்மாக்கள் எப்பொழுதும் அலங்காரங்களினால் அலங்கரிக்கப்பட்டவராக இருக்கணும். இந்த அலங்காரம் பிராமண வாழ்க்கையின் அலங்காரமே அன்றி தேவதை வாழ்க்கையினுடையது அல்ல. ஆகையினால தனது அலங்காரங்களின் ஒப்பனையை எப்பொழுதும் நிலைத்திருக்க வைங்க. ஆனால் என்ன செய்றீங்க? ஒரு அலங்காரத்தை பிடிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு அலங்காரத்தை விட்டுடுறீங்க. சிலர் மூன்றை பிடிக்க முடியும் அப்படின்னா சிலர் நான்கை பிடிக்க முடியும். பாப்தாதாவும் குழந்தைகளினுடைய விளையாட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. புஜம் அப்படின்னா சக்தி. அந்த சக்தியின் ஆதாரத்தில் தான் அலங்காரம் உள்ளவராக ஆக முடியும். அந்த சக்திகள்ங்கிற புஜங்கள் ஆடிக்கிட்டே இருக்குது. புஜங்கள் ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நிரந்தரமாக அலங்காரம் உள்ளவராக எப்படி ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால அலங்காரம் உள்ளவராக ஆவதற்காக எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் ஆக முடியல. ஆகையினால எந்த ஒரு வார்த்தையை நினைவில் வச்சுக்கணும்? எந்த விதமான அகங்காரமும் உள்ளவராக இல்லாமல் அலங்காரம் உள்ளவராக ஆகணும்.
எந்த விதமான அகங்காரமும் உள்ளவராக இல்லாமல் அலங்காரம் உள்ளவராக ஆகணும். எப்போதும் அலங்காரம் நிறைந்த சொரூபத்தில் நிலைத்திருக்காத காரணத்தினால தன்னுடைய மற்றும் தந்தையின் சாட்சாத்காரத்தை செய்ய முடியாது. ஆகையினால தன்னுடைய சக்திங்கிற புஜங்களை உறுதியானதாக ஆக்குங்க. இல்லை அப்படின்னா அலங்காரங்களை தாரணை செய்ய முடியாது. அலங்காரங்கள் என்னென்னு தெரிஞ்சிருக்கீங்கள் தான் இல்லையா? தெரிந்தும் இருந்திருக்கீங்க, மேலும் வர்ணனையும் செய்கிறீங்க, இருந்தும் தாரணை செய்ய முடியல. ஏன்? பாப்தாதா குழந்தைகளினுடைய பலகீனங்களின் லீலையை அதிகமாக பார்க்குறாங்க. எப்படி பிரபுவினுடைய லீலை அளவில்லாதது அப்படின்னா குழந்தைகளுடைய லீலையும் அளவில்லாதது. தினசரி ஏதாவது புதிய தோற்றம் இருக்குது. மாயாவினுடைய புதிய தோற்றத்தின் பாதிப்பில் வந்துடுறாங்க. சுயதர்சன சக்கரத்துக்கு பதிலாக வீணான தர்சனத்தின் சக்கரம் சுற்றிடுது. துவாபர யுகத்திலிருந்து வீணான கதைகள் என்னென்ன மிகவும் ருசியோடு கேட்பதற்கு மற்றும் சொல்வதற்கான பழக்கம் இருக்குதோ அந்த சமஸ்காரம் இப்போ அம்ச ரூபத்தில் வந்துடுது. ஆகையினால தாமரை மலருக்கு சமமாக, அதாவது தாமரை மலரினுடைய அலங்காரம் உள்ளவராக ஆக்க முடியறதில்லை. தாமரைக்கு பதிலாக பலகீனமானவராக ஆகிடுறாங்க. மாயாவரை வென்றவராக ஆவதற்காக மற்றவர்களிடம் சொல்கிறாங்க. ஆனால் சுய மாயாவை வென்றவராக அல்லது சுய மாயாவை வென்றவரா அல்லது இல்லையா அப்படின்னு இதை சோதிக்கிறதே கிடையாது. ஆகையினால அலங்காரம் உள்ளவராக ஆக முடியல. தேக அகங்காரம் உள்ளவராக ஆகாமல் அலங்காரம் உள்ளவராக ஆகுங்க. அப்படி நிரந்தர அலங்காரம் உள்ளவர்களுக்கு, அகங்காரம் அற்றவர்களுக்கு, நிராகார நிலையில நிலைத்திருப்பவர்களுக்கு, எப்பொழுதும் வெற்றி அடைபவர்களுக்கு, எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும் தீபங்களுக்கு, உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் தீபங்களுக்கு மற்றும் பாப்தாதாவின் கண்களின் தீபங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி அவர்களோடு அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. புது உலகை உருவாக்குபவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை புதியதாக ஆக்குவதின் வேகம் எப்படி இருக்குதுன்னு பாப்தாதா கேட்குறாங்க. முதல்ல தன்னுடைய வாழ்க்கையில் புதுமையை கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் உலகிலும் புதுமை வரும். அப்படி எவ்வளவு தன்னுடைய வாழ்க்கைங்கிற கட்டிடத்தை அழகானதாக மற்றும் முழுமையானதாக ஆக்குவீங்களோ அந்த அளவே புது உலகத்திலும் அழகான மற்றும் முழுமையான ராஜ்ய பாக்கியம் கிடைக்கும்.
நீங்கள் செய்யும் காரியம் மூலமாக தன்னுடைய அதிர்ஷ்ட ரேகையை போட்டுட்டு இருக்கீங்க. அது எல்லைக்குட்பட்ட கைகளினுடைய ரேகைகள் மற்றும் இது எல்லைக்கு அப்பாற்பட்ட கர்மங்களின் ரேகை. எந்த அளவு கர்மம், அதாவது செய்யும் காரியம் உயர்ந்ததாக மற்றும் தெளிவாக, அப்படி கர்மங்களினுடைய ரேகைகள் மூலமாக தன்னுடைய எதிர்காலத்தை அவங்களே பார்க்க முடியும். யமுனையினுடைய கரையில் யார் வசிக்க முடியும் பாப்தாதா கேட்குறாங்க. யார் நிரந்தரமாக பழைய உலகத்திலிருந்து விலகிட்டாங்களோ மற்றும் தந்தையை துணைவனாக ஆக்கி இருக்கிறாங்களோ அவங்க தான் யமுனை நதிக்கரையில் உடன் மாளிகையில் வசிப்பவராக ஆவாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரோடு படிப்பவர்களாக யார் இருப்பாங்க? படிக்கும் மற்றும் படிப்பிக்கும் உடன் இருப்பவர்களுக்கு இருப்பாங்க இல்லையா? யாருக்கு எப்பொழுதும் படிப்பை படிப்பதில் மற்றும் படிப்பதில் விசேஷ பங்கு இருக்குதோ அவங்க தான் அங்கும் விசேஷமாக படிப்பில் துணைவராக ஆவாங்க. நடனம் ஆடுபவர்களாக யார் இருப்பாங்கன்னு பாபா கேட்குறாங்க. யார் சங்கமயுகத்தில் தந்தையுடன் அவருக்கு சமமான சமஸ்காரத்தில் ஒத்துப்போகும் நடனம் செய்வாரோ அவங்க தான். அப்படி இங்கு யார் தந்தைக்கு சமமான சமஸ்காரத்தின் நடனத்தில் இணைந்து கொண்டிருக்கிறாரோ அவர்தான் அங்கும் நடனம் ஆடுவாங்க. ராஜா குடும்பத்தில் யார் வருவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. யார் எப்பொழுதும் தன்னுடைய தூய்மையினுடைய ராயல் நிலையில் இருக்கிறாங்களோ, எங்கும் எல்லைக்கு உட்பட்ட கவர்ச்சியில் கண்கள் மூழ்குவதில்லையோ, எப்பொழுதும் அலங்காரங்கள்னால அலங்கரிக்கப்பட்டவராக இருப்பாங்களோ, எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்தியாக அந்த மாதிரி ராயல் தன்மை உள்ளவர் தான் ராஜ குடும்பத்தில் வருவாங்க. வாரிசாக யார் வருவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. வாரிசு அப்படின்னா அதிகாரி, முழு உரிமை. அப்படி யார் இங்கு எப்பொழுதும் அதிகாரி நிலையில் இருக்கிறாங்க, ஒருபொழுதும் மாயாவினுடைய அடிமை ஆகிறது கிடையாது. அதிகாரி நிலையினுடைய நல்ல போதையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அதிகாரி நிலையில் உள்ளவங்க தான் அங்கேயும் அதிகாரி ஆவாங்க. இப்போ ஒவ்வொருவருக்கும் இதில் நான் யார் அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்கும். இது விடுகதை. சிலருக்கு முழு வாழ்க்கையில் உடன் இருப்பதற்கான பங்கும் இருக்குது. உடன் படிப்பதற்கான, உடன் நடனம் ஆடுவதற்கான, உடன் மாளிகையில் இருப்பதற்கான, ராஜ குடும்பத்திலும் உடன் இருப்பார். சில ஆத்மாக்களுக்கு அனைத்து அதிகாரமும் இருக்குது. இதுதான் புது உலகினுடைய வரைபடம். நல்லது. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களை பார்த்து பாப்தாதாவுக்கு விசேஷ குஷி ஏற்படுது. ஏன்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறார்.
தனக்கு சமமான ஆசிரியர்கள் இல்லையா? எப்படி தந்தை உலகினுடைய ஆசிரியர் சேவகன், அதே மாதிரி டீச்சரும் ஆசிரியர் மற்றும் சேவகர்கள். அப்படி சமமானவர்களை பார்த்து குஷி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஆசிரியரினுடைய நிலையிலேயோ சமமானவர்கள், சேவையை தவிர வேறு எந்த விஷயங்களும் கவர வேண்டான்னு சொல்கிறாங்க. இரவு பகலாக சேவையில் முழுமையாக ஈடுபட்டுட்டுருங்க. ஒருவேளை சேவையிலிருந்து விடுபட்டு இருந்தீங்க அப்படின்னா பின்பு மற்ற விஷயங்கள் வந்துடும். காலியான வீட்டில்தான் தேள் பூரான் ஆகியவை வரும். காலி வீடாக இருக்கிறீங்களா அல்லது பழைய வீடாக இருக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இங்கேயும் அந்த மாதிரி ஆகுது. புத்தி ஒன்று காலியாக இருக்குது அல்லது பழைய சமஸ்காரங்களுடையதாக இருக்குது அப்படின்னா வீணான எண்ணங்கள் என்ற தேள் பூரான் பிறந்து விடுகின்றன. டீச்சர்கள் அப்படின்னா ஒரு பொழுதும் ஓய்வாக இருப்பவராக இல்லாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பவங்க. எண்ணம், சொல் மற்றும் செயலில் இருந்து சுதந்திரமாக இருக்கிறவங்க கிடையாது. டீச்சருடைய அர்த்தமே தந்தைக்கு சமமானவங்க மற்றும் தந்தையின் அருகில் உள்ள வெற்றி மாலையினுடைய மணி. வெற்றி மாலையினுடைய மணி ஆகணும் என்பது தானே டீச்சரினுடைய லட்சியம். டீச்சர்கள் என்றால் சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வியில் வருபவராக இல்லாமல் எப்பொழுதும் வெற்றி அடைகிறவங்க. டீச்சர் என்றால் எப்பொழுதும் திலகமிட்டவர், எப்பொழுதும் சௌபாக்கியவதி, சுமங்கலி. திலகம் சுமங்கல்யத்தின் அடையாளம் இல்லையா? அப்படி எப்பொழுதும் சுமங்கலி அப்படின்னா தந்தையை நிரந்தர துணைவனாக ஆக்குறவங்க. சுமங்கலி அப்படின்னா திலகம் அணிந்திருப்பவர். டீச்சரனுடைய இருப்பிடம் இதய சிம்மாசனம். இருப்பிடத்தை விட்டீங்க அப்படின்னா இன்னொருவர் எடுத்துடுறாங்க. டீச்சரனுடைய ஆசனம் தந்தையினுடைய இதய சிம்மாசனம். ஆசனத்தை விட்டுடுறீங்க அப்படின்னா தியாகம் தபஸ்யா எல்லாமே முடிஞ்சது. ஆகையினால இந்த ஆசனத்தை ஒரு பொழுதும் விடக்கூடாது. இடத்தை பிடிப்பவர்களோ மிக அதிகமாக இருக்கிறாங்க. அனைவருக்கும் நான் டீச்சரை விட முன்னுக்கு செல்லணும் அப்படிங்கிற இதே ஊக்கம் உற்சாகம் இருக்கு. டீச்சர் பின்பு அவர்களையும் விட எப்பொழுது முன்னுக்கு செல்றாங்களோ அப்போதான் இதய சிம்மாசனதாரியாக ஆவாங்க. டீச்சருக்கு மிக சிறிய உலகம்தான் இல்லையா? டீச்சர்னுடைய உலகம் ஒரு தந்தை தான். தாய், தந்தை, உறவினர், நண்பன். அப்படி உலகத்தில் என்ன இருக்குது? அனைத்து சம்பந்தங்கள் மற்றும் சாதனங்கள் இருக்குது. இங்கு அனைத்து சம்பந்தங்களுடைய பிராப்தி தந்தையிடமிருந்து இருக்குது. மிக சிறிய உலகம்தான், ஆனால் சம்பன்னமானது மற்றும் சக்திசாலியானது. இந்த சின்னம் சிறு உலகத்தில் பிராப்தி இல்லாத பொருள் ஒன்றும் கிடையாது. சர்வ சம்பந்தம் தந்தையிடம் இருக்குது. தந்தையினுடைய சம்பந்தம் இருக்குது அப்படின்னா தாயினுடைய சம்பந்தம் இல்லை. தாயினுடைய சம்பந்தம் இருக்குது அப்படின்னா மற்ற உறவுகள் இல்லை என்று அப்படி கிடையாது. ஒருவேளை ஒரு சம்பந்தத்தினுடைய பிராப்தியாவது தந்தையிடமிருந்து இல்லை அப்படின்னா புத்தி அவசியம் வேறு பக்கம் போகும். தந்தையிடமிருந்து அனைத்து சம்பந்தங்களுடைய அனுபவம் இருக்கணும். இல்லை அப்படின்னா வேறு சம்பந்தம் தன் பக்கம் இழுத்துடும். முழு உலகமுமே ஒரு தந்தை ஆகிட்டார் அப்படின்னா அனைத்து ரூபங்களும் ஆயிடுச்சு இல்லையா? இவரைத்தான் நம்பர் 1 டீச்சர், குறையில்லாத டீச்சர், தகுதியான டீச்சர், பெயர் பெற்ற டீச்சர் அப்படின்னு சொல்கிறது. தந்தையோ எப்பொழுதும் உயர்ந்த பார்வையிலேயே பார்க்குறார். ஒருவேளை தந்தை குறையை பார்த்தார் அப்படின்னா நிரந்தரமாக அந்த குறைக்கு கீழ்கோடிடப்பட்டு விடுது. தந்தை பாக்கியத்தை உருவாக்குவர் தான் இல்லையா? ஆகினால தந்தை எப்பொழுதும் உயர்ந்த பார்வையில் பார்க்குறார். உயர்ந்த நிலையின் எதிரில் பலகீனம் தானாகவே மனதை உறுத்தும். உயர்ந்த விஷயங்கள் கேட்பதனால பலகீனம் தெல்ல தெளிவாக ஆயிடும். ஆகினால தந்தை எப்பொழுதும் உயர்ந்த நிலையின் வர்ணனை செய்கிறார். அதன் மூலம் பலகீனம் இயல்பாகவே தென்படணும். ஒருவேளை பலகீனத்தை பார்த்தோம் அப்படின்னா மிக நீளமான வேத சாஸ்திரங்களுடைய கதைகளாக ஆயிடும். வரதானம், சேவையின் பாவனை மூலமாக அழியாத பழத்தை பெறக்கூடிய எப்பொழுதும் மாயாவின் நோயிலிருந்து விடுபட்டவர் ஆகுக. எப்பொழுதும் மாயாவினுடைய நோயிலிருந்து விடுபட்டவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சேவையினுடைய அந்த பாவனை மூலமாக அழியாத பழத்தை பெறணும் அப்படின்னு. எந்த குழந்தைகள் சங்கமயுகத்தில் பிரபு பழம், அழியாத பழம், அனைத்து உறவுகளின் அன்பின் சாறு நிறைந்த பழத்தை அருந்துறாங்களோ அவங்க எப்பொழுதும் மாயாவின் வியாதியிலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மற்ற பழமோ சத்தியுகத்திலும் கிடைக்கும் மற்றும் கலியுகத்திலும் கிடைக்கும். ஆனால் சேவையின் பாவனைக்கான பிரத்யட்ச பழம் பிரபு பழத்தை ஒருவேளை இப்பொழுது அருந்தலை அப்படின்னா முழு கல்பத்திலும் அருந்த முடியாது. இந்த பழம் ஈஸ்வரிய மந்திரத்தின் பழம். இந்த பழம் ஈஸ்வரிய மந்திரத்தின் பழம். அதை அருந்துறதுனால இரும்பிலிருந்து தங்கம் என்ன வைரமாகவே ஆகிடுறீங்க. இந்த பழம் அனைத்து தடைகளையும் அகற்றக்கூடிய அமரப்பழமாகும்.
ஸ்லோகன்: அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்கிறவங்க, நிந்தனை செய்பவருக்கும் நண்பன் என்று புரிந்து கொள்வங்க தான் தந்தைக்கு சமமானவர். அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்பவர், நிந்தனை செய்பவரையும் நண்பன் என்று புரிந்து கொள்பவர் தான் தந்தைக்கு சமமானவர். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.